இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியிலான் இருக்குது. புத்தூர் பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்திலையும் புத்தூர் சிவன் கோவிலில் இருந்து நூறு மீட்டர் தூரத்துலையும் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற சரியான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒண்டை முக்கா பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு ஒரு இடைக்கால வீடு தான், பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலையில் இருக்கிற இடைக்காலத்து வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒண்டமுக்கா பரப்புக்கு இருக்கிற இந்த வீடு நான்கு புறமுமே சுற்றுமதிலால் சூழப்பட்ட ஒரு வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறு இந்த காணிக்கை இருக்குது. இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலையில் இருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசமாக இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற பயன் தரும் மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் தென்னை மரம், வாழை மரம், அதே போல் ஈரப்பிலா மரம் என்று சொல்லி ஒரு சில பயன் தரும் மரங்கள் இந்த காணிகை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் நிற்கிது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் இந்த வீட்டுக்கு எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே போல் ஒரு கோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டில் சிறிய திருத்த வேலைகள் இருந்தாலும் இந்த வீடு பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலையிலான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கழிச்சு கொள்ள முடியும். விலை பேச்சு பார்த்துக்கப்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது இந்த வீட்டை வாங்க போகிறீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். நீங்களும் உங்களோட காணியல் வீடுகளை விளம்பரப்படுத்தி இந்த தளம் மூலமாக விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட காணியல் வீடுகளை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர தளத்தினுடைய இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. வாங்குறதுக்கு முதல் செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்குற செலுத்தேக்க அவதானமாக செய்யுங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.